நான் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில பிஹெச்டி பண்ணிட்டு இருக்கேன். நான் இப்போ சீஃப் மினிஸ்டர் ரிசர்ச் ஃபெலோஷிப்ல செலக்ட் ஆயிருக்கேன். இதுல வந்து எனக்கு மாதம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ரிசர்ச்சுக்காக கொடுக்குறாங்க. இந்த ரிசர்ச் தொகை எங்களுக்கு வந்து ரிசர்ச் பண்றதுக்காகவும் எங்களுக்கு பேப்பர் பப்ளிகேஷன் இதுக்கெல்லாமே எங்களுக்கு வந்து மாதம் மாதம் கொடுக்குற போது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ரிசர்ச்ல வந்து எங்களுக்கு ஃபண்ட் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது புது ஸ்கீமா தான் இருந்தது. சரி அப்ளை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் நாங்க பண்ணோம். பண்ணதுக்கு அப்புறம் எங்களுக்கு வந்து இன்டர்வியூ பண்ணிட்டு எங்களுக்கு செலக்ட் பண்ணியிருக்காங்க. ரிசர்ச் பண்றவங்க ஃபுல் டைம்ல பண்றவங்க சேலரி இல்லாம தான் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த ரிசர்ச் ஃபெலோஷிப் எங்களுக்கு கிடைக்கிறதுனால இது வந்து எங்களுக்கு வந்து ரிசர்ச்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நாங்க ரிசர்ச் பண்ணும்போது நிறைய செலவுகள்லாம் வரும். அந்த செலவுகளெல்லாம் நாங்க வந்து மீட் அவுட் பண்ணுறதுக்கு இது ரொம்ப உதவியா இருக்கும். எங்களுக்கு ஸ்காலருக்கு வந்து ஜேர்னல் பப்ளிஷ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்ப உதவியா இருக்கும். ஸோ இந்த சீஃப் மினிஸ்டர் ரிசர்ச் ஃபெலோஷிப் வந்து புதுசா ஆரம்பிச்ச ஸ்கீம். இது வந்து நிறைய பேருக்கு வந்து இன்னும் வந்து தெரியாது. இந்த ஃபுல் டைம்ல பண்ணாங்கன்னா இந்த மாதிரி ஊக்கத்தொகை கிடைக்கும் அப்படிங்கிறது தெரியாது. ஆனா இப்ப வந்து கவர்மெண்ட்லயே இதை அனௌன்ஸ் பண்ணிருக்கனால எல்லாருமே இந்த பிஹெச்டி வந்து பண்ணறதுக்கு ஹெசிடேட் பண்ணாம ஊக்கத்தொகையோட ரிசர்ச் பண்ணலாம்.
நான் பொருளாதார படிப்புல எம்ஏ எம்ஃபில் முடிச்சிருக்கேன். இப்போ பிஹெச்டி பண்றதுக்காக வந்திருக்கேன். நம்மளுடைய முதல்வர் ஐயா கையால என்னுடைய ஆராய்ச்சி படிப்பிற்கான உதவித்தொகைக்கான சர்டிபிகேட்டை இன்னைக்கு நான் வாங்கியிருக்கேன். நம்மளுடைய தமிழக அரசும் முதல்வரும் நிறைய பயனுள்ள திட்டங்களை பெண்களுக்கும் மக்களுக்கும் நிறைய அறிமுகப்படுத்தி இருக்காங்க. இன்னும் மென்மேலும் இதே மாதிரியான பயனுள்ள திட்டங்களை முதல்வர் ஐயா அறிமுகப்படுத்த வேண்டும். நானும் இன்று அதில் ஒரு பயனாளி என்பதில் மிகவும் மகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த முனைவர் படிப்பிற்காக அரசாங்க ஊக்கத்தொகையானது எனது வாழ்விற்கு மிகவும் பயனுள்ளதாக உள்ளது. இந்த படிப்பிற்காக அரசாங்கத்தின் கன்னிமாரா நூலகத்திலிருந்து நிறைய நூலகங்கள் அரசாங்கம் கொடுத்துள்ளது. எனக்கு மிகவும் உதவியாக உள்ளது. இந்த வாய்ப்பை அளித்த அரசிற்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். இது மட்டும் அல்லாமல் பெண்கள் உரிமை தொகை, பெண்களுக்கு இலவச பேருந்து, இது போன்ற நிறைய பெண்களுக்கான முக்கியம் வாய்ந்த திட்டங்களை இந்த அரசாங்கம் கொடுத்துள்ளது. அதற்கும் அரசாங்கத்திற்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கல்வி திட்டமானது என்னுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய பாதையை தொடங்கி வைத்துள்ளது. இது எனக்கு ஒரு விடியல் பாதையாக அமைந்துள்ளது. அரசாங்கத்திற்கும் முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த சிஎம்ஆர்எஃப் வந்து என்ன எக்ஸாம்னா, பிஹெச்டி பண்ணுறவங்களுக்கு வந்து ஊக்கத்தொகை கொடுக்குறதுக்காக வேண்டி இந்த எக்ஸாம் மாநில அரசாங்கத்தால் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இதுக்கு தனியாக ஒரு எக்ஸாம் வருஷம் வருஷம் ஏற்பாடு பண்ணுறாங்க. நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இது பிஹெச்டி பண்ணும்போது உங்களுக்கு செலவு இல்லாமல் பண்ணுறதுக்கு எல்லா உதவிகளும் அரசே செய்யுது. நீங்கள் இந்த வாய்ப்பை வந்து எல்லாருக்கும் பயன்படுத்திக்கணும். ஏன்னா மாதம் மாதம் ஒரு சேலரி மாதிரி ஒரு அமௌண்ட் வருது. இந்த சிஎம்ஆர் ஃபெலோஷிப்புக்கு வந்து ஏஜ் லிமிட் கிடையாது. எல்லா ஏஜ்லேயும் வந்து பண்ணலாம். நானே வந்து இவ்வளோ நாள் வந்து ஏஜ் எனக்கே வந்து ஃபார்ட்டி ஃபைவ் கிட்ட ஆகுது. நான் இவ்வளோ நாள் பண்ணலை. இப்போ இந்த ஊ ஊக்கத்தொகை கொடுக்கறதுனால இப்போ நான் வந்து இதை பண்ணுறேன். இது வந்து அரசாங்கம் வந்து எல்லோரும் பிஹெச்டி பண்ணணும், இதுக்கு நிறைய பேர் வரணும் அப்படின்றதுக்காக வேண்டி இந்த ஊக்கத்தொகையை வந்து இப்போ அறிவிச்சிருக்காங்க. அது எல்லாருக்கும் பயனடையணும், எல்லாரும் பயன்பெறுங்க. முதல்வர்களுக்கு இதுக்கு இந்த ஊக்கத்தொகை அறிவிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
எனக்கு வந்து நான் ஒரு ஒர்க்கிங் உமனாக இருக்கும்போது என்னோட ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ண முடிஞ்சுது. பட் இப்போ நான் பிஹெச்டி பண்ணும்போது என் ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ண முடியல. ஸோ ஆனால் பிஹெச்டி வந்து ஆராய்ச்சி படிப்பு தொடரணும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த எக்ஸாம் எழுதினேன். இது வந்து டிசம்பர் பதினேழாம் தேதி இந்த எக்ஸாம் நடந்தது. நான் இதை இனிமேல் ஆராய்ச்சி படிப்பு தொடர்றதுக்கு இது எனக்கு வழிவகுக்கும். ஏன்னா இது மாசத்துக்கு வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ரிசர்ச் ஃபெலோஷிப்பாக கொடுப்பாங்க. இப்போ வந்து நான் முதல்வர் ஐயாட்ட ஆர்டர் வாங்கியிருக்கேன். இது வந்து எனக்கு ஃபேமிலிக்கும் சப்போர்ட் பண்ணுறதுக்கும் என்னோட பிஹெச்டி வந்து இப்போ என்னோடது பார்த்தீங்கன்னா கூகுள் டாக்குமெண்ட்டை சர்ச் பண்ணுறதுல எப்படி மெஷின் லேர்னிங் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் என்னோட பிஹெச்டி. என்னோட பிஹெச்டி வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸில் போயிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு வந்து எனக்கு மெஷின் லேர்னிங் சாஃப்ட்வேர்லாம் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு, டவுன்லோட் பண்ணுறதுக்கு, லைசன்ஸ் வெர்ஷன் வாங்குறதுக்கு எனக்கு உதவியாக இருக்கும். அண்ட் இதோட ஜேர்னல்ஸ்க்கு எனக்கு பப்ளிஷ் பண்ணுறதுக்கும் எனக்கு இது வந்து பிஹெச்டி என்னோட ஆராய்ச்சி கட்டுரை எழுதுறதுக்கும் எனக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும். இதுக்கு நான் முதல்வர் ஐயாவுக்கும் தமிழக அரசுக்கும் நன்றி.
நான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் எம்ஏ பாலிடிக்ஸ் முடிச்சிருக்கேன். முடிச்சதுக்கப்புறம் எனக்கு பிஹெச்டி பண்ணணும்னு ஒரு கியூரியாசிட்டி இருந்துச்சு. அதே சமயம் வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி, ஜாப் போகணும்னு சொல்லி ஒரு கம்பல்ஷன் இருந்துச்சு. ஒரு வாண்டரிங் சுச்சுவேஷன்ல இருந்தப்ப I got I got to know about the scheme, Chief Minister Research Fellowship. இந்த ஸ்கீம் வந்து அக்டோபர்ல அனௌன்ஸ் பண்ணி டிசம்பர்ல எக்ஸாம் கண்டக்ட் பண்ணாங்க. அந்த எக்ஸாம்ல ஸ்டேட் ரேங்க் ஒன் எடுத்திருக்கேன். என் டிபார்ட்மெண்ட்ல நான் தான் ஃபர்ஸ்ட். இதுக்கான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் த்ரீ மந்த்ஸ் முன்னாடி முடிச்சுட்டு இப்போ எங்களுக்கு சிஎம் கையால் we are going to get award. ஆக்சுவலாக தமிழ்நாட்டில் இந்த ஸ்கீம் வந்து ஒரு பிக்கஸ்ட் ஒரு சைட் அண்ட் சப்போர்ட்டாக இருக்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. Monthly twenty five thousand allowance, ஒரு ஃபைவ் தௌசண்ட் கிட்ட டோட்டலி இண்டிவிஜுவல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டுவெல் லேக்ஸ்க்கு மேலே இதில் பெனிஃபிட் இருக்கு. ஸோ இந்த எக்ஸாம் ஃபர்தர் இயர்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறதா டிஆர்பி சொல்லியிருக்காங்க. So I request all my friends to apply for this exam and do something beneficial for the careers and the society. Actually இந்த ரிசர்ச்குள்ள வரப்ப more than twenty five twenty six years ஆகிடும். So they would have other compulsions. So இந்த கேஷ் வந்து அவங்களுக்கு ஃபினான்ஷியலாகவும், ஃபார் எக்ஸாம்பிள் பல பிளேஸ்க்கு ட்ராவல் பண்ற கைட்ஸை வந்து மீட் பண்றதுக்கும் it will be a much beneficial. First time செக்ரட்டரியேட்குள்ள வரேன். அதே சிஎம் வந்து ஒரு ஒரு மெரிட்டோட மீட் பண்றது வந்து it's gives me immense pleasure. Too thankful for Government of Tamil Nadu, T R B and Tamil Nadu College Education for organising this wonderful opportunity.
C M R F Chief Minister Research Fund அப்படிங்கிற ஒரு ஸ்கீமில் நான் செலக்ட் ஆயிருக்கேன். அதில் வந்து எல்லா டிபார்ட்மெண்ட் ஒவ்வொரு மேஜருக்கு உண்டான ஒவ்வொருத்தரும் எல்லாமே எக்ஸாம் எழுதி அதில் பாஸ் பண்ணி வந்தவங்களுக்கு இதில் மந்த்லி மந்த்லி வந்து சிஎம்ங்களுக்கு அமௌண்ட் ஒதுக்கி கொடுக்குறாங்க. ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக ஒரு ஃபெலோஷிப் எங்களுக்காக கொடுக்குறாங்க. அதை யூஸ் பண்ணி எங்களோட செலவுகளை அதில் வந்து மேனேஜ் பண்ணி நாங்கள் ரீசர்ச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த ஸ்கீமில் நான் செலக்ட் ஆகியிருக்கிறதுக்கு நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன். அது கூட சிஎம் சாருக்கு வந்து நாங்கள் ரொம்ப thank பண்ணிக்கிறோம். இந்த ஸ்கீம் வந்து இந்த இயர் தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதன் மூலிமா இனி வர ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.